மன உளைச்சல். மன உளைச்சல் நமக்கு இருக்கவே கூடாது. மன உளைச்சல் இருந்ததுன்னா அது நம்ம உடல் நலத்தை ரொம்பவே பாதிக்கும். மாவீரன் நெப்போலியன் அவருடைய கடைசி காலத்தில் பிரிட்டன்கிட்ட தோற்று போகிறாரு. ஸோ அந்த பிரிட்டிஷ் இராணுவம் என்ன பண்ணுதுன்னா, மாவீரன் நெப்போலியனை தனிமைப்படுத்தி சிறைப்படுத்தி ஆப்பிரிக்கா தனி சிறையில் கொண்டு போய் அவரை சிறையில் அடைச்சிட்றாங்க. சிறையில் அவருடைய காலம் கழியுது. ரொம்ப மன உளைச்சலோடையே இருக்கிறாரு. அந்த சிறைக்கு அவருடைய நண்பர் ஒரு அவரை பார்க்க வர்றாரு. அவர் வந்தவர் அவர் கையில் ஒரு சதுரங்க அட்டையை கொடுக்குறாரு. கொடுத்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, இந்த சதுரங்க அட்டை உன்னுடைய சிந்தனையை வளர்க்கும், தனிமையை போக்கும்னு சொல்லி கொடுக்குறாரு. மாவீரன் நெப்போலியன் மன உளைச்சலில் இருந்ததுனால அவருடைய சிந்தனை, அவருடைய கவனம் அந்த அட்டையில் மீது போகவே இல்லை. அப்புறம் கொஞ்ச நாள் கழியுது. அந்த சிறைச்சாலையில் அவர் இறந்தும் போகிறாரு. அப்போ பிரான்ஸ் அருங்காட்சியகம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவருடைய சதுரங்க அட்டையை ஏலம் விடணும்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ ஏலம் விடணும்னு முடிவு பண்ணோடனே அதை ஆய்வு பண்ணுறாங்க. ஆய்வு பண்ணும் பொழுது அந்த சதுரங்க அட்டை நடு பகுதியில் ஒரு சிறு குறிப்பு ஒன்று இருக்குது. அந்த குறிப்பில் என்ன எழுதியிருக்குன்னா, சிறையிலிருந்து தப்பிப்பதற்கான வழி அதில் இருக்குது. அந்த மாவீரன் நெப்போலியன் மன உளைச்சலில் இருந்ததுனால அவருடைய கவனம் வந்து அந்த குறிப்பில் போகவே இல்லை. அப்படி போகாதனால அவரோட தப்பிப்பதற்கான வழியுமே அவருக்கு தெரியாமலே போயிடுச்சு. இப்படித்தான் நம்மள பலரும் நம்ம மன உளைச்சலே இருந்ததுனால நம்ம சிந்திக்கும் திறன் வந்து நமக்கு இல்லாமலே போயிடுது. மன உளைச்சல் நமக்கு வேண்டவே வேண்டாம். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நம்ம அமைதியாக இருந்தாலே பாதி பிரச்சனை நம்மளை விட்டு காணாமலே போயிடும். அதனால் மன உளைச்சல் நமக்கு வேண்டவே வேண்டாம். கொஞ்சம் சிந்திப்போமா?